இந்த தெரிவித்துக் கொள்கிறார் எதிர்கட்சி தலைவர்களுக்கு சட்டமன்றத்தில் இருக்கிற நிகழ்ச்சிகளை குறித்து பேசுவதற்கு பாதாடுவதற்கு உரிமை உண்டு ஆனால் இந்த சட்டமன்றத்துக்கு வகுக்கப்பட்டிருக்கிற விதிமுறைகளுக்கு உட்பட்டுதான் யாராயிருந்தாலும் அந்த காரியம் செய்ய முடியும் முதல் வழியன் கேள்வி நேரம் கேள்வி நேரம் என்பது மிக முக்கியமானது அந்த கேள்வி அல்ல சட்டத்தில் யாரும் கேள்வி நேரத்தில் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது கேள்வி பழைய தலைவர் வேறையும் பேசக்கூடாது என்று அறிவித்து சொல்லப்பட்டிருக்கிறது ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதா என்றால் தெரியும் அவர் நான் மீது தலைவர் அவர் முதலமைச்சராக இருந்தவர் அவரை நடத்தியவர் அவரே இந்த நிலைக்கு மாறுபடுத்து இன்றைக்கு நடந்து கொண்டது எனக்கு ஆச்சரியமாக இருக்கார் அவர் கிட்ட தான் சமராயர் உட்காந்து இருக்கிறார் அவருக்கு இந்த சட்டம் தெரியும் எந்த வெ எந்த விவகாரமாக இருந்தாலும் கேள்வி நேரம் முடிந்து ஜீரோ அவர் என்று சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் தான் எழுந்து இந்த பிரச்சனைகளை கிளப்ப வேண்டும் அதற்காக நான் அதை கூட சபையை நடத்த வேண்டும் என்பதற்காக அவர்களுக்காக ஒன்று சொல்ல வந்தேன் உங்களிடத்தில் என்ன சொல்லுகிறார்கள் என்று கேட்டு கேள்வி நேரத்தில் ஏற்க முடியாது என்று கூட சொல்லலாமா என்று ஒரு விதிக்கு போனால் கூட நான் சொல்ல அமர்த்தேன் அதையும் அவர்கள் கேட்கமா இல்லை எனவே பொருளாளும் வந்து மந்தத்தினுடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கு தவிர்த்து இன்றைக்கு அவர்களுக்கு உரிமை உண்டு இன்றைக்கு கலச்சாரத்தை பற்றி பேசுவதற்கோ அல்லது ஆட்சி பற்றி பேசுவதற்கோ உரிமை உண்டு ஆனால் யாராக இருந்தாலும் சட்டத்துக்குட்பட்டு விதிகளுக்கு புறமாக பேச முடியாது இன்றைக்கு முடுக்க முடுக்க இது எல்லாம் தெரிந்தவர்கள் அவையில பன்னிரண்டு காலம் இருந்தவர்கள் அங்கே உட்கார்ந்து இருக்கிறார்கள் எல்லாம் தெரிந்தவர்கள் கேள்வி நேரத்தில் ஆரம்பத்திலே கொடுக்கிறது தவறு என்று தெரிந்தும் இந்த நிகழ்ச்சியை நடத்தியிருக்காங்க இந்த மன்றம் தன்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறது தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் தாங்கள் இன்றைக்கு அந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு ரவாதாஜர் முயற்சிட்டேன் ஆனால் அவர்கள் கேட்பவாறு இல்லை வெளியே போக அது முனைப்போடு நான் இந்த நிலை மாண்பு எதிர்கட்சி தலைவர் மாறாங்க மாறாக நடந்து கொண்டதை பற்றி நான் ஆச்சரியப்படுகிறேன் வருத்தப்படுகிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் அவை முன்னோர்கள வார்த்தைகள் கவனத்தில் கொள்ளப்படுவதோடு பிரதான எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வராக இருந்தவர்கள் அலுவலில் முதன் முதலாக வல்லுவருடைய குரல் வாசித்த பின்பு விடைகள் நேரம் நடைபெறும் அந்த நேரம் முடிந்ததும் சீரோரிலே பேசலாம் அது மட்டுமல்ல அவர்கள் மட்டுமல்ல இங்கு எல்லா மாமன்ற உறுப்பினர்கள் எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் கள்ளக்குறிச்சி அந்த சம்பவம் குறித்து எல்லோருமே கவன ஈர்ப்பு தீர்மானம் விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழ் தந்திருக்கின்றார்கள் நம்முடைய அதிமுகத்தைச் சேர்ந்த அக்ரிஎஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வைத்திலிங்கம் அவர்கள் ஐயப்பன் உட்பட அதிமுகத்தில் பல பேர் தந்திருக்காங்க அக்ரி எஸ் எஸ் கிருஷ்ணமூர்த்தி உட்பட தந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கு இந்த கவன தீர்மானத்தில் பேசுவதற்கு அனுமதி மறுக்கப்படவில்லை மறுக்காத பட்சத்தில் இந்த அவையில் குந்தகம் ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் வந்து அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இங்கே வந்து இவ்வளோ விவகாரமும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை ஒரு ஏற்கனவே முதல்வராக இருந்தவர்கள் ஆகவே கவன தீர்மானத்தில் எதை வேண்டுமானாலும் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் அவர்களுக்கு பேசுவதற்கு நாம் வாய்ப்பு கொடுக்கிறோம் என்று பல முறை சொன்னதுக்கு பிறகும் சட்டத்துக்கு புறம்பாக விதிக்கு புறம்பாக சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதாதைகளை கொண்டு வந்து சட்டமன்றத்திற்குள் வந்து அதை காட்டுவது சட்டத்துக்கு புறம்பானது முதல் நாள் அன்று இப்படிப்பட்ட அனுமதி இல்லாமல் இவ்வாறு அவர்கள் செயல்படுவது நம்முடைய அவை முன்னவர் சொன்னது போன்று மிக மிக வருத்தத்தக்கூடிய ஒரு விஷயம் ஆகவே இந்த சம்பவம் குறித்து பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது இந்த அளவில் அவர்கள் வந்து இந்த அவையினுடைய மாண்பு ஜனநாயகத்துக்கு விரோதமாக நடைபெற்ற காரணத்தினால் நம்முடைய அவை முன்னோருடைய ஏற்று இன்று ஒரு நாள் மட்டும் அவர்கள் அவை நடவடிக்கை வழியில் கலந்து கொள்ளக்கூடாது என்று வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை மன்றத்துக்கு தெரிவித்துக் கொண்டு வினாக்கள் விடைகள்